வணக்கம் அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க,
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில், அதாவது பொள்ளாச்சியில் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஆழியார் டேம் தாங்க.
ஆழியார் டேம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து 23வது கிலோமீட்டரில் வால்பாறை ரோட்டில் நம்ம ஆழியார் டேம் ஆனது அமைஞ்சிருக்குங்க.
திருப்பூர்லேருந்து கிளம்பி போயிட்டே இருந்தோம். போகிற வழியில் நெகமத்துக்கிட்ட கருப்பட்டி காஃபி அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. எல்லாத்துக்கும் தெரியும் அந்த கருப்பட்டி காஃபி அப்படிங்கிறது ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படிங்கிறது. அந்த இடத்துல ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாமே அப்படின்ட்டு வண்டியை நிறுத்தி காஃபி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் வண்டியை எடுத்தோங்க. நல்ல கிளைமேட்டு, மழை அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. போக போக பார்த்தீங்கன்னாங்க கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அட்டகட்டி வரைக்கும் வந்துட்டுங்க. அப்படியே கீழே இறங்கி போயிட்டு இருக்குங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. கிளைமேட் சும்மா ஜம்முன்னு அப்படியே பச்சை பசேன்னு எங்கே பார்த்தாலும் அப்படியே நல்லா இருக்குங்க. நம்ம ஆழியாருக்கு மேலே தாங்க குரங்கருவி, அதாவது மங்கி ஃபால்ஸ் நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், போயிருப்போம், பார்த்துருப்போம். இப்போ வந்துங்க அதை வந்து கவி அருவி அப்படின்னு மாற்றிட்டாங்க. நம்ம ஆழியாருக்குங்க ஏன் ஆழியார்னு பேர் வந்து தெரியுங்களா? ஆழி அப்படிங்கிறது கடலை குறிக்குதுங்க. ஆறு அப்படின்னா கடல் போன்ற ஆறு, அதனால ஆழியார்னு பேர் வந்ததுங்களாமாங்க. ஆழியார் டேம் எப்போ கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, அதாவது ஓப்பன் பண்ண வருஷம் 1962ங்க. நம்ம கர்ம வீரரான காமராஜர் தான் நம்மளோட ஆழியார் டேமை திறந்து வச்சாருங்க. நம்ம ஆழியார் டேம்லேருந்துங்க வெளியேற்றுறாங்க இல்லைங்களா, அந்த நீர் என்ன ஆகுதுன்னா அப்படியே ஒரு 37 கிலோமீட்டர் அப்படியே வடமேற்கு திசையில நோக்கி போயிங்க பாரத புலா அப்படிங்கிற ஆற்றுல கலந்துங்க. அங்கிருந்து அப்படியே அரேபியன் சீல போய் கலந்துருதுங்க. நம்ம ஆழியார் டேம்லைங்க ஏகப்பட்ட தமிழ் சினிமாக்கள் வந்து படம் எடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனாங்க சூரியவம்சம், எஜமான், சின்ன கவுண்டர், பொன்னுமணி, இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் பாடல்கள் நம்ம ஆழியார் டேம் கிட்ட ஷூட்டிங் செய்யப்பட்டிருக்குதுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.